அப்படிப்பட்ட அந்த இறைவனிடத்திலே நம் பாவங்களை அறிக்கை செய்யும் பொழுது நம்முடைய பாவங்களை மன்னிக்கிற ஒரு தேவன் அந்த இறைவன். வாழ்க இறைவன், வளர்க இயேசுவின் புகழ். அல்லேலூயா. இப்போ இதே டைலாக்கை அவர் மகன் ஸ்டாலின் ஐயா கூப்பிட்டு, ஐயா நீங்கள் கொஞ்சம் பேசுங்கய்யா, அப்பா கொஞ்சம் வயசானவங்க, அவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி குரல், உங்கள் குரல் ரொம்ப இனிமையாக இருக்குய்யா, நீங்கள் கொஞ்சம் பேசுங்கய்யா அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஐயா வந்து பேசுகிறாரு. ஆக நான் என்ன சொல்கிறேன்டா, இந்த மக்களுக்கு ஆமேன் மத்தியில் சுவிசேஷத்திலே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. ஆக நாம் பாவங்களை அறிக்கையிடும் பொழுது அந்த பாவத்தை பரிசுத்தமாக்கவர் இயேசு. அல்லேலூயா. இதே டைலாக்கை இப்போ இருக்கிற நடிகர் அஜித் சாரை கூப்பிட்டு, ஐயா நீங்கள் கொஞ்சம் பேசுங்கய்யா, நீங்கள் பேசுனா கொஞ்சம் நல்லா புரியும் நினைக்கிறேன், ஏன்னா உங்கள் குரல் ரொம்ப கணீர்னு இருக்கும், நீங்கள் பேசுங்கய்யா அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு பேச சொன்னால் அவர் பாருங்கள், மத்தேயு சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்தில் 32 ஒரு வசனம் இருக்குது, சத்தியத்தை அறிவி உங்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அந்த வசனத்தை அவர் சொன்னார். அண்ணா என்ன எந்த வின்ஸ் நகர் பகுதியில் இப்படி ஒரு கூட்டத்தை பார்க்கல, ரொம்ப சந்தோஷம். ஆனால் நான் படத்தில் தலை, ஆனால் நிஜத்தில் ஆண்டவர் தான். எங்க யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 32வது வசனம் சொல்லுது, உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது. ஒவ்வொரு மனுஷனும் மனுஷிக்கும் தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்யும் பொழுது ஆண்டவர் அந்த பாவத்திலிருந்து ஒரு பரிபூர்ண விடுதலை கொடுக்கிறார். அது அல்லேலூயா. இப்போ இதே டைலாக்கை மறைந்த நடிகர், ரொம்ப ஒரு உயரமான ஒரு மனிதர், ஆமாம், அவர் வந்தார்ல ஒரு பயங்கரமாக இருக்கும். நிறையா ரஜினிகாந்த் படங்கள்லாம் வந்து அவர் வில்லன் ரோல் பண்ணியிருக்கிறாரு. ரகுவரன் சாரை கூப்பிட்டு, ஐயா நீங்கள் கொஞ்சம் இந்த வசனத்தை பேசுங்கய்யா அப்படின்னா, என்ன அப்படி பார்க்கக்கூடாது, நான் என்ன சொல்கிறேன்னா ஒரே ஒரு நாள் உன் பாவத்தை அறிக்கிறது தப்பு இல்லை, ஆனால் அன்னு தினமும் உன் பாவத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லி நீ உன்னை சுத்திகரிச்சுன்னு வச்சுக்கோயா, ஆண்டவர் உன்னை மன்னிப்பார். அல்லேலூயா.
இப்போ நிறையா பார்த்துருப்பீங்க, நம்ம ஜுராசிக் பார்க் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ஒரு மிருகம் நிறைய திரைப்படங்களில் அதை ஆங்கிலத்தில் தமிழில், ஆங்கிலத்தில் இருக்கும், அதை தமிழில் வந்து டப்பிங் வைஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த மிருகம் நம்ம வின்சன் நகர் பகுதிக்குள்ளே வந்தால் அதை அட்டாக் பண்ணுறதுக்கு சில நடிகர்லாம் வர்றாங்க. ஆமாம், வெளிநாட்டிலேருந்து வர்றாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த மிருகம் வந்துட்டுருக்கு, மிருகம் வந்துருச்சு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதை கேட்ட உடனே ஹெலிகாப்டர் வந்துட்டுருக்கு. இந்த வின்சன் நகர் பக்கத்தில், ஆமாம், கிழக்கு பக்கம் இந்த முள்ளுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மிருகம் நின்றுக்கிட்டு இருக்கு. இந்த மிருகம் என்ன மிருகம்னு நம்மளால் யூகம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. மிஸ்டர் ஜாக், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன், ஆனால் கொஞ்சம் புரியாத மாதிரியே இருக்குது, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க. ஓ, இந்த மிருகம் நம்மளை அட்டாக் பண்ணுற மிருகம் அல்ல, இது உண்மையிலேயே நம்ம நேசிக்க ஒரு நல்ல மிருகம். ஏன்னா நம்ம அது பக்கத்தில் போய் பார்க்குறோம், நம்மளை அது ஒன்றுமே டிஸ்டர்ப் பண்ணல. ஆமாம் மிஸ்டர் கேப்டன், நீங்கள் சொல்கிறது எனக்கு உண்மையில ரொம்ப பிடிக்கும். அந்த மிருகம் நம்ம தொட்டு பார்த்தா கூட நம்மளை ஒன்றுமே அட்டாக் பண்ணலை, அது நம்மளை நேசிக்கிட்டு இருக்கு. மிஸ்டர் ஜாக், இந்த மிருகத்தை நம்ம கொல்றது பாவம். ஏன்னா பாவத்தை மன்னிக்கிறதுக்காண்டி தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் ஒரு மனுஷனாக பிறந்தார். அவர் நம்ம பாவத்தை எல்லாம் மன்னிக்கிறதுக்காகத்தான் தம்மையே பலியாகினார். அவருடைய ரத்தம் தான் நம்ம சகல பாவங்களையும் சுத்திகரிச்சு. அப்படிப்பட்ட ஆண்டவரை நேசிக்கிற நம்ம இந்த மிருகத்தை அட்டாக் பண்ணுறது உண்மையிலேயே தப்பு. தயவு செஞ்சு எல்லாம் AK-47 கீழே போடுங்க, அது எதுவும் அட்டாக் பண்ணக்கூடாது. ப்ளீஸ், நான் சொல்றது கேளுங்க மிஸ்டர் ஜாக். ஹல்லேலூயா. நம்ம நல்லா இருந்துச்சா? ஆமாம், 60 குரலில் பேசின எனக்கு பேச்சே வராதுன்னு சொன்னாங்க. ஆனால் இறைவன் நல்ல ஒரு பேச்சாற்றலை கொடுத்து கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பேன்னு சொன்னாங்க 2014. ஆனால் 2025 1வது மாதத்தில் 8ஆம் தேதியில் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நின்று கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா. ஆமாம், என் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா.